சாப்பிடும் பொழுது முதல்ல பழம், அதுக்கப்புறம் குழம்பு, அதுக்கப்புறம் காய், அதோடு சேர்த்து ரசம், அதுக்கப்புறம் கடைசியா மோர்ச்சோறுன்னு ஒரு பட்டியல் வச்சோமே, ஏன் மாத்தி இருக்க கூடாது? முதல்ல வந்தோடனே மோரை தின்னுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரசத்தை குடிச்சிட்டு கடைசியா காய் சாப்பிட்டா வயிறு வேணாம் நான் சொல்லும். அப்படி இல்லாமல் ஒரு அழகான கட்டுக்கோப்பை கொடுத்திருக்கிறார் என்றால் உமிழ்நீரில் சீரணம் ஆரம்பிக்கிறது. உமிழ்நீரில் ஜீரணம் நல்லா வரணும்னா உமிழ்நீரை தூண்டக்கூடிய முதல் தித்திப்பு முதல்ல போகணும். அதுக்கப்புறம் உடலுக்கு தேவையான ஆறு சுவைகள் மூலமாக ஒவ்வொரு சுவைக்கும் ஒரு மருத்துவ கட்டுக்கோப்பு இருக்கு. புளிதுவர் விஞ்சிக்கின் வாதம் சொன்னாங்க. கபம், இனிப்பை சாப்பிட்டா கபம் கூப்பிடும் சொன்னாங்க. திக்தம் என்ற கசப்பை சாப்பிட்டா உன்னுடைய பித்தம் அகலும் சொன்னாங்க. அத்தனை ஆறு சுவை கொண்ட வற்றல், பொரியல், வடகம் அப்படின்னு குழம்ப சாப்பிட்டுட்டு அதை ஜீரணிக்கும் போது சிரமம் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஜீரணிப்பை தூண்டுவதற்காக இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகெல்லாம் போட்ட ரசம் சாப்பிட்டு அந்த ஜீரணத்தில் வயிறு புண்கள் ஆகி விடக்கூடாதுங்கிறதுக்காக கடைசியா மோர்ச்சோறு சாப்பிட்ட நம் மக்களினுடைய அறச்சிந்தனையும் ஆரோக்கிய சிந்தனையும் எப்படி? இன்றைக்கு விடுதிகளுக்கு போனா முத முதல்ல உட்கார்ந்த உடனே ஹாட் அண்ட் சோர் சூப். ராத்திரி பதினோரு மணிக்கு பேய் பசியோட ஹோட்டலுக்கு போயிட்டு அவன் கொடுக்குற ஹாட் அண்ட் சோர் சூப்பு குடிச்சா அந்த சூப்பு இருக்காது, அது வயிற்றுக்கு வைக்கிற ஆப்பு. நேரா அதை வாயில ஊத்திங்கன்னா அதனுடைய அந்த சூப்பினுடைய காரமும் அதனுடைய புண்ணாக்குத்தன்மையும் வயிறை புண்ணாக்கிரும். முதல்ல நம்ம பழங்கள் சாப்பிடணும். ஆங்கிலேயன் சொன்னான்னு டெசர்ட்னு அவன் சாப்பிட்டாங்கிறதுக்காக கடைசியா பழத்தை போய் நம்ம சாப்பிட்றோம். பழங்கள் முதல்ல சாப்பிட வேண்டிய உணவு. தலை தித்திப்பு, முதல்ல பழங்கள் சாப்பிடணும். அதுவும் நம் நாட்டு பழங்கள் சாப்பிடணும். இப்போ ஒரு மாயையை புரிஞ்சிட்டு இருக்கு. எந்த ஒரு பெரிய பழமுதிர் கடைகளுக்கு போனாலும் அப்படியே அடுக்கி வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தா Washington apple, Madagascar orange, Californian grapes, New Zealand kiwi. யாருக்கு வேண்டதெல்லாம்? நான் ஒரு முறை பயணத்தில் பொதிகை ரயிலில் வந்து செங்கோட்டைக்கு போயிட்டு இருக்கேன் ட்ரெயினில். எனக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, நாற்பது ஐம்பது வயதை ஒட்டியவர். பழங்கள் வச்சிருக்காரு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச உடனே அவர் ஒரு பழத்தை எடுத்து தம்பி சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்தாரு. நான் நாகரிகம் கருதி வேணாங்க, நான் சாப்பிட்டது சரியா இருக்கு, வேண்டாம் அப்படின்னேன். அவர் உடனே அந்த பழத்தை அப்படியே வச்சுட்டே இருந்தார். ரயில் போயிட்டே இருக்கு. என்னை கூப்பிட்டு, தம்பி இந்த பழத்துக்கு பேர் என்ன அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியம், நம்மகிட்ட கொடுக்காரு, இவருக்கு பழமே தெரியல அப்படின்னு. இந்த பழத்துக்கு பேர் கிவிங்க அப்படின்னேன். ஓ அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பழத்தை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு கேட்டார். என்ன பேருன்னு தெரியல, எப்படி திங்கணும்னு தெரியல, ஆனால் இதை வாங்கிட்டு வந்திருக்கானே, இவன் வாங்கிட்டு வந்தானா திருடிட்டு வந்தானான்னு தெரியலையே அப்படின்னு ஒரு யோசனையோடய அவன்கிட்ட வந்து எதுக்கும் கேட்டுருவோம் அப்படின்ட்டு, சார் உங்களுக்கு இது பேரும் தெரியல, என்ன பொருளும் தெரியல, எப்படி சாப்பிடணும் தெரியல, எதை நம்பி சார் இதை வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு. சார் கடையில் பெருசாக ஒட்டியிருக்கான் சார், நியூசிலாந்திலிருந்து வந்ததுன்னு போட்டிருந்தான் சார், ஒரு பழம் அறுபது ரூபா சார், வெளிநாட்டுக்காரன் சும்மா சாப்பிடுவான், இவ்வளோ விலை கூட இருக்கு, அதெல்லாம் கீழே கீழே விட்டமின் சி நிறைந்ததுன்னு போட்டிருந்தான் சார் அப்படின்னாரு.
நான் சொன்னேன், இந்த ட்ரெயின் கடைசியாக செங்கோட்டையில் போய் நிற்கும். அந்த செங்கோட்டையில் ரயிலில் இறங்கினோடனே வெளியே போனீங்கன்னா ரயில் நிலையத்துக்கு வெளி பக்கத்துலேயும் இந்த பக்கத்துலேயும் சில ஆயாக்கள் சில பழம் வச்சுருப்பாங்க சார். அந்த பழத்துக்கு எங்கள் ஊரில் பேர் நெல்லிக்காய். அந்த நெல்லிக்காயில இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்துல ஒண்ணுல பத்துல ஒரு பங்கு கூட இந்த கிவிக்கு கிடையாது. ஆனா இதை நீ கொண்டாடிக்கிட்டு இருக்க. நம்ம ஊர் நெல்லிக்காயை வந்து சீண்டுவார் இல்லாம கிடக்கு. இது அறுபது ரூபா. எங்க இது இன்னைக்கு சீசன்ல வாங்கினீங்கன்னா கிலோ ஆறு ரூபா தான். நண்பர்களே, நம் நாட்டு கனிகளில் எந்த குறைபாடும் கிடையாது. களியக்காவலையிலிருந்து தர்மபுரி வரைக்கும் விற்பனை செய்யக்கூடிய வித விதமான ஒவ்வொரு வாழைப்பழத்துக்கும் ஒரு மருத்துவ குணம் உண்டு. களியக்காவலையில் இருக்கக்கூடிய செவ்வாழைக்கும் நேந்திரன் வாழைக்கும் ஒரு குதிகால் வாதத்தை போக்கக்கூடிய தன்மை உண்டு. நாகர்கோயில்ல பக்கத்தில் இருக்க மட்டி வாழைப்பழம் குழந்தை தாய்ப்பாலுக்கு அப்புறம் சாப்பிடக்கூடிய முதல் பழமாக பட்டி பழத்தை சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலியும் மதுரையிலையும் கிடைக்கக்கூடிய மொந்தன் வாழைப்பழம் மூல நோயை தவிர்க்கக்கூடியது. திருச்சியில கிடைக்கக்கூடிய மோரிஸ் வாழைப்பழம் வெள்ளைப்போக்கை குறைக்கக்கூடியது, உடல் குளிர்ப்பி அடைய செய்யும். தர்மபுரியில குடிக்கக்கூடிய ஏலக்கி வாழைப்பழம் உடல் எடையை கூட்டக்கூடியது. திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய சிறுமலை வாழைப்பழம் அதற்குன்னு ஒரு சத்து இருக்கு. இப்படி ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு வாழைப்பழத்துக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்கு. எங்கேயாவது அமெரிக்கன் ஆப்பிளுக்கும் மடகாஸ்கர் ஆரஞ்சுக்கும் ஊருக்கு ஒரு மருத்துவ குணத்தை எங்காவது பதிவு செய்து வைத்திருக்கிறார்களா? நம் மரபு அவ்வளவு ஆழமான மருத்துவ குணங்களையும் மருத்துவ விஷயங்களையும் பொதிந்து வைத்திருக்கு.